நெய்மீன் சொல்கிற கிங்ஃபிஷ் வந்து ஒரு வெர்சடைலான ஃபிஷ். இன்னைக்கு மீனுடைய தலையும் வால் பகுதியும் வச்சு தான் குழம்பு வச்சிருக்கிறேன். நெய் மீனாலே ஒரு டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இது ஹார்ட் அண்ட் பிரெயின் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது. பிபியை குறைச்சி ஸ்ட்ரோக் வராமல் தடுக்குது. ஒமேகா 3, ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. கால்சியம், செலீனியம், பி காம்ப்ளெக்ஸ் நிறைஞ்சிருக்கு. மீன் தலையில் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் கார்ட்லேஜ் போன் இருக்கும். டைப் 2 கொலாஜன் அதிகமாக இருக்கிறதால ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் வராமல் தடுக்குது. சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், கருவேப்பிலை, தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், உப்பு தேவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணி விழுது மாதிரி அரைச்சிட்டேங்க. அதை தான் நான் நல்லெண்ணெயில் தாளிப்பு கொடுத்து ஆட் பண்ணி தேவைக்கேற்ற மாதிரி புளிக்கரைசலையும் ஆட் பண்ணி மீன் துண்டுகளை ஆட் பண்ணி கொதித்து இறக்கி வரும்போது அந்த மீன் குழம்போடைய ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. கண்டிப்பாக இதே போல் இந்த ரெசிபியை வச்சு பாருங்கங்க. நெய் மீனில் மட்டும் இல்லை, எந்த மீன்லேயும் இதே ரெசிபியை ஃபாலோ பண்ணி குழம்பு வச்சு பாருங்கள். சூப்பர்.